அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் ஆயிஷத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னஹா காலத் மா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தஜ்மிஅன் கத்து லாஹிகன் ஹத்தா துரா மின்ஹு லஹவாத்துஹு இன்னமா கான யதபஸ்ஸமு. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்றால் அவர்களுடைய பற்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இறைச்சி துண்டுகள் தெரிகிற அளவுக்கு வாயை திறந்து கொண்டு பழக்க சிரிக்க மாட்டார்கள். மாறாக அதிகமாக அவர்கள் புன்னகையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிரிப்பே பார்ப்பதற்கு ஒரு அழகாக இருக்கும். தங்களுடைய அந்த இதழ்களை விரித்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள் என நேற்றைய தினம் நாம் சில ஹதீசுகளை எடுத்துரைத்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சுருக்கமாக பேசுவார்கள், நயம்பட பேசுவார்கள், ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்துவார்கள், அதிகப்படியாக பேச மாட்டார்கள் என்பதை நாம் எடுத்துரைத்தோம். ஒரு மனிதர் அதிக நேரம் தொழுவது என்பதும் அவர் தன்னுடைய உரையை தன்னுடைய பேச்சை சுருக்கிக் கொள்வது என்பதும் அவருடைய மார்க்க ஞானத்தின் அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தை நன்கு விளங்கியிருக்கிறார், சட்டத்திட்டத்தை நன்கு விளங்கியிருக்கிறார் என்பதற்கு ஒரு ஆதாரம் என்னவென்று கேட்டால் அவர் சுருக்கமாக பேசுவார், அழகான விஷயங்களை எடுத்துரைப்பார், அதே சமயத்தில் வணக்க வழிபாடுகளிலே அதிகம் ஈடுபாடு உள்ளவராக இருப்பார் என்பதை நேற்று நாம் எடுத்துரைத்தோம். ஆக நம்முடைய பேச்சும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அளவளவ என்ன பேசக்கூடாது, அதிக நேரம் பேசி கொண்டிருக்கக்கூடாது, நாலு வார்த்தை நறுக்கு தெரித்தார் போல் பேச வேண்டும் என்கிற அந்த தகவல் நேற்றைய ஹதீசுகளிலே விரிவாக இடம்பெற்றிருந்தன. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாடுகள் எப்படி இருந்தன? மிக கண்ணியமாக, சங்கையாக, கம்பீரமாக இருந்திரு இருந்திருக்கின்றன. நம்முடைய செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சிரித்தாலும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீடே அதிர்கிற அளவுக்கு, சபையே அதிர்கிற அளவுக்கு சிரிக்க மாட்டார்.
சிரிப்பின் மூலமாகவும் தங்களுடைய சங்கையை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். தங்களுடைய அழகிய இதழ்களை விரிப்பார்கள். தங்களுடைய குதூகலத்தை, மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். இது ஒரு சங்கையான ஒரு விஷயம். நாம் சப்தமோட்டு சிரிக்கிற போது பார்ப்பதற்கு அது வேடிக்கையாக இருக்கும், விகாரமாக இருக்கும். சில சமயங்களில் செயல்பாடுகளையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதோ பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு அழகான அறிவுரையை வழங்குகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை பகிர்ந்தார்கள், தொழுகைக்கு இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் வெகு வேகமாக ஓடோடி வராதீர்கள், நீங்கள் வரும்போது நடந்து வாருங்கள், நீங்கள் அமைதியை கடைபிடிங்கள். பலா தௌத்துஹா வான்தும் தசவுன வஅத்துஹா வான்தும் தம்சுன் வாலைக்கும் சக்கீனா. அமைதியாக நீங்கள் வாருங்கள். ஜமாத் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜமாத் நடைபெற்று கொண்டிருக்கிற வேலையை பற்றி பெருமானார் பேசுகிறார்கள். ரக்காத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இமாம் ஒரு ரக்காத் ருக்குவுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அந்த ரக்காத்தை பிடித்து விட வேண்டும், பின்னால் அந்த ரக்காத்தை நாம் எடுத்து தொழ வேண்டிய அவசியம் இல்லையே, நாம் மஸ்பூக்காக ஆகிவிடக்கூடாது என்கிற அந்த தீவிரத்திலே வேகமாக நீங்கள் ஓடி வராதீர்கள், மாறாக பொறுமையாக வாருங்கள், கம்பீரமாக வாருங்கள். கிடைத்த ரக்காத்துகளை நீங்கள் தொழுங்கள், விடுபட்ட ரக்காத்துகளை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமாக இதை பெருமானார் கூறியிருக்கலாம். ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறார்கள், அலைக்கும் சக்கீனா. உங்களுடைய செயல்பாட்டிலே ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும், சங்கை இருக்க வேண்டும், ஒரு கம்பீரம் இருக்க வேண்டும். ஓடி வந்தோம் என்றால் அந்த ஓட்டமும் நடையும் இருக்கிறதே, அது பார்ப்பதற்கு சற்று வித்தியாசமாக தெரியும். குறிப்பாக பெரியவர்களாக இருக்கிற போது நாம் ஓடி வந்தோம் என்றால் அது நன்றாகவும் இருக்காது. இதில் ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், அப்படி ஓடி வருகிற போது இதயம் துடிக்க ஆரம்பிக்கும், உடம்பிலே ஒரு அலர்ஜி ஏற்படுகிற போது அந்த இதய துடிப்போடு நாம் தொழுகிற போது ஓர்மையோடு நாம் தொழ முடியாமல் போய்விடும். சற்று முன்கூட்டி வேண்டுமானால் பள்ளிவாசலுக்கு வந்து விடலாம். ஐந்து பத்து நிமிடங்களுக்கு முன்பே வேண்டுமானால் பள்ளிக்கு வந்து தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்து அமைதியாக நிம்மதியாக நாம் தொழலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நாம் சற்று தாமதமாக வருகிற போதுதான் ரக்காத்தை பிடிப்பதற்காக வேண்டி நம்மிலே ஒரு சிலர் ஓடி வருகின்றோம், வந்து அந்த ரக்காத்தை அடைவதற்கு முயற்சிக்கின்றோம். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதிலேயும் கூட நம்முடைய கண்ணியம், நம்முடைய சங்கை தெரிய வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்முடைய பேச்சில் மட்டுமல்ல, நம்முடைய செயல்பாட்டில் மட்டுமல்ல, நம்முடைய நடவடிக்கையில் மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு அணுகுமுறையிலேயுமே ஒரு மென்மை வேண்டும், ஒரு அழகு வேண்டும். ஒரு பார்ப்பதற்கு எவ்வளவு கண்ணியமானவராக இருக்கிறார், ஒரு ஜென்டில்மேனாக இருக்கிறார் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மரியாதை வேண்டும் என்பதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நமக்கு உணர்த்தி காண்பித்திருக்கிறார். இதோ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அரஃபாவுடைய தினம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கிறார்கள். அப்படி குழுமி இருக்கிற போது ஒருவரை ஒருவரை தள்ளி கொண்டு வருகிறார்கள். ஒரே சத்தமாக இருக்கிறது. குதிரையினுடைய காலோசைகள், அதே போன்று ஒட்டகைகளுடைய அந்த காலோசைகள் மிகப்பெரிய சப்தமாக இருக்கிறது. அங்கே ஒரே அலம்பலாக இருக்கிறது, ஒரே பரபரப்பாக இருக்கிறது, ஆரவாரமாக இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாஷார பி சௌத்திஹி இலைஹிம், தங்களுடைய கையிலே ஒரு அழகான சாட்டை கையில ஒரு தேவைக்கான வைத்திருப்பார்கள். அதை எடுத்து இஷாரா செய்தார்கள். இஷாரா இஷாரா செய்வதற்காக பயன்படுத்தினார்கள். சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ் அலைக்கும் பி சக்கீனா, மக்களே மக்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடிங்கள், அமைதியை கடைபிடிங்கள், நிதானத்தை கடைபிடிங்கள். அல்லாஹும்ம அன்சில் அலைனா வ அலைஹும் அர் ரஹ்மத்த வல் பரக்கத்த வ சக்கீனா என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அந்த சக்கீனா என்றாலே அமைதி, பொறுமை, நிதானம், இதுதான் அதனுடைய அர்த்தம். இது நமக்கு வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி வேண்டுகிறோம் அருமை சகோதரர்களே. எனவே நீங்கள் அமைதியை கடைபிடிங்கள். ஃப இன்னல் பிர்ர லைஸ பில் இலா, நன்மை நன்மை என்பது இப்படி துரிதம் காட்டுவதிலே, வேகம் காட்டுவதிலே, அவசரம் காட்டுவதிலே கிடையாது. நாம் முன்கூட்டி தயாராக வேண்டும். அதே சமயம் பொறுமையாக, நிதானமாக, நிம்மதியாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். பதறியவர் சிதறிடுவர் என்பார்கள் தமிழிலே. நாம் எந்த ஒன்றையும் சற்று அட்வான்ஸாக நாம் கையில் எடுத்தோம் என்றால் ஒவ்வொரு காரியத்தின் கடைசி நேரத்திலே பஸ்ஸை பிடிக்க போவது, கடைசி நேரத்திலே நாம் புகை வண்டியை பிடிக்க போவது, கடைசி நேரத்தில் நம்முடைய பயணத்தை நாம் வைத்துக் கொள்வது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அப்போதான் நமக்கு ஒரு படபடப்பு ஏற்படுகிறது, உடம்பில் ஒரு அலர்ஜி ஏற்படுகிறது. பள்ளிவாசல் மூலமாக நமக்கு இதை அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் தொழுகைக்கு வரும்போதும் கூட, ஒரு உயர்ந்த சபைக்கு வரும்போதும் கூட நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையும் அமைதியும் கடைபிடிக்க வேண்டும் என்று. இதன் மூலமாக நம்முடைய சங்கை, நம்முடைய மரியாதையை நிலைநிறுத்தப்படுகிறது. குறிப்பாக நம்மிடத்தில் ஒரு வறட்சி ஏற்பட ஏற்பட, இளமையிலே ஒரு வறட்சி ஏற்பட ஏற்பட, இன்னும் நாம் கண்ணியமாக கௌரவமாக நமக்கு கீழே உள்ளவர்களுக்கு சற்று முன்மாதிரிகளாக நடக்க வேண்டும்.
எத்தனையோ பேரை பார்க்கிறோம் அன்பான பெருமக்கள், அவசர கதியிலே தங்களுடைய உயிர்களே இழந்து விடுகிறார்களே பார்க்கிறோம். நிறைய பேரை பார்க்கிறோம், இரண்டு பஸ்ஸுகள் கடுமையாக மோதி கொள்கின்றன, பல பேருடைய உயிர் பலி அங்கே ஏற்படுகிற அந்த கன்றாவி காட்சிகளை பார்த்து நாம் அங்கே உள்ள மக்கள் கதறுகிறார்களே, அதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த அவசரம்தான் காரணம். அவசர அவசரமாக எந்த ஒன்றையும் செய்கிற போது அதனுடைய விளைவுகள் நம்மை தாக்குகின்றன. பள்ளிவாசல் மூலமாக நமக்கு உணர்த்தப்படுகிறது, அறிவுறுத்தப்படுகிறது. நீங்க பள்ளிக்கு சற்று முன்கூட்டி வாருங்கள், சற்று தாமதமாக வந்தீர்கள் என்றால், ஜமாத்து நடைபெற்று கொண்டிருந்தது என்றால், ஒரு ரக்காத்து முடிய போகிறது என்றால், அதற்காக அங்கே படியிலிருந்து வேகமாக ஓடி வந்து அந்த ரக்காத்து சில சமயம் கிடைக்காமலே கூட போய்விடும். நீங்கள் அதில் சேர்கின்றீர்கள் என்றால் அதனால் உங்களுடைய உடம்பில் அலர்ஜி, ஒரு நிம்மதி இல்லாமல் தொழ வேண்டிய நிலை உண்டாகுமே என்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலையுமே நிதானம் வேண்டும், மென்மை வேண்டும், பொறுமை வேண்டும், அதற்கு முன்கூட்டியே தயாராக வேண்டும் என்கின்ற இந்த அறிவுரைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான், வ இபாதுர் ரஹ்மான் இல்லதீன யம்சூன அலல் அர்தி ஹவுனா. அல்லாஹுடைய அடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்கள் யார் என்று கேட்டால், பூமியில் அவர்கள் நடக்கிற போது சங்கையாக, மென்மையாக, நளினமாக நடப்பார்கள். ஹவுன் ஹவுன் என்றாலே நளினமாக, வேக வேகமாக பட படபடப்போடு நடக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்வும் கூறுகிறான், அன்னலாரும் நமக்கு அறிவுறுத்துகிறார்களே. இந்த அறிவுரைகளை வாழ்க்கையிலே கடைபிடிக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.